Okay.
I
Hello guys, welcome back. So உங்களை நான் வந்து பார்த்தீங்கன்னா புது வீடியோவில் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நான் வந்து சென்னை டு லே லடாக்குக்கு. ஸோ நான் வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஹைவேல வந்து இருக்கேன். மனோராபாத் டோல் பிளாசா இது. ஸோ இங்கே தான் இருக்கேன். ஸோ இங்கேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட் கேட்டு தான் போக போகிறோம். எப்போதைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சந்துரு அவர் வந்து ஸ்டே பண்ண ரூம் கொடுத்துருந்தார் பார்த்தீங்களா. ஸோ அதெல்லாமே வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ நைட்டு ஃபுல்லாக வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து காலையில் டைமுக்கு கிளம்பி பஸ்ஸு பிடிச்சி ஸோ ஒரு ஹைவேக்கு வந்து வந்துட்டோம். இங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா லிஃப்ட் கிட்ட போகிற மாதிரி. இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நாக்பூருக்கு வந்து போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு சென்னையிலேருந்து ஹைதராபாத்துக்கு வந்தோம். ஸோ அங்கேருந்து அப்படியே நாக்பூருக்கு வந்து போகிறோம். ஸோ லிஃப்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் ரொம்ப நேரமாக கேட்டுட்டு இருந்தோம், எதுவும் கிடைக்கல. ஸோ பார்க்கலாம். என் கூட வந்து வசந்த் அங்கே முன்னாடி போயிட்டுருக்காரு. ஆக்சுவலி ரெண்டு பேக்கு எடுத்துன்னு வரதுனால கொஞ்சம் வெயிட்டாக இருக்குதா, அதனால் கொஞ்சம் நடக்க முடியல. அங்கே வர சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே வர சொல்லுவாங்க நினைக்கிறேன். ஆ லிஃப்ட்டு கேட்டுட்ருக்கோம், யாருமே வந்து லிஃப்ட்டு தரவே இல்லை. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் இங்கே. ஸோ வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் வந்து வாங்கிட்டுருக்காரு. பதினஞ்சு ரூபா தான் ஹைவேல வந்து விற்றுட்ருக்காங்க.
ఉప్పు రాసారా అది? రాయండి. అమ్మా ఉప్పు రాయలేదు దానికి, ఆగండి, ఉప్పు రాయలేదు.
லிஃப்ட்டே கிடைக்கல. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு வந்து கிடச்சிருச்சு. இங்கேருந்து காம்ரேடுக்கு வந்து போகிறோம் இந்த லாரியில். ஸோ அவர் தான் வந்து லிஃப்ட்டு கொடுக்குறவர். கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் கிட்ட வருது. அதுக்கப்புறம் வந்து எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக நின்று இப்போ தான் வந்து இவரே லிஃப்ட்டு கொடுத்துருக்காரு.
கிளம்புடு.
Bye, very thank you.
இப்போ வந்து மோகனாபாத்லேருந்து காம்ரேடுங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டர் கிட்ட லிஃப்ட் கொடுத்தாங்க. ஸோ வந்துட்டோம். ஆனால் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் ஒரு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் கிட்டே இருக்குது. அதை எப்படி தான் வந்து போய் சேர போகிறோன்னு தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டு கிட்ட ஆயிடுச்சு. வசந்த் லிஃப்ட்டு கேட்டுன்னு இருக்காரு, ஆனால் லிஃப்ட் யாருமே தரவே இல்லை. ஸோ நாங்களும் மேக்ஸிமம் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். வெயில வந்து பார்த்தீங்கன்னா சரியான வெயில். சாத்துக்கடி பொத்துக்கடி பத்திரமா பூட்டிக்கடி வீட்டுக்குள்ள உசி வெடி போட போறேன். லிஃப்ட்டு யாருமே லிஃப்ட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்கப்பா. சுந்தரி பெண்ணே, ஓ சுந்தரி பெண்ணே, லிஃப்ட் கட்சி நம்ம நாக்பூர் போயிடுவோம்னு நினைக்கிறீங்க? சரியான சைக்கோலாம் வந்து நான் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணலான்னு கூப்பிட்டு வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக நிற்கிற, எவனும் லிஃப்ட் தரல. அவர் போய் அங்கே உட்காந்து நாங்கள் இந்திக்காரன் வந்து ரொட்டி சுட்டு இருக்கோம், அதை போய் பார்த்துன்னுக்கிறாரு.
இல்லைன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக போவோம். லாரி ஸ்ட்ரைட்டாக போகலாம். கொஞ்சம் மெயின் தான் இது.
கொடுத்தா கொடுத்தா போலாமே. Thank you. You going ஸ்ட்ரைட்டா? ஸ்ட்ரைட்டா?
சித்ரா
புரியல.
தரேன்.
ஆனா நான் வந்து லிஃப்ட் கொடுக்கலாம் வச்சுக்காது.
இல்லை இல்லை இல்லை, பாப்பா சென்னை தான் நான்.
சென்னைங்களா?
ஆமாம் ஆமாம்
போரூருங்களா நீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாண்ணா.
போரூர் ஆட்டோ கன்சல்ட் வச்சிருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸுக்காக பண்ணுறது தவிர சும்மா அதுக்காக தான்.
கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழாலே வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட் வந்து கொடுத்துட்டாங்க.
ஆ சரி, பரவாயில்ல பரவாயில்ல, அதில் ஒன்றும் இல்லை. இல்லை சாப்பிடணும், பரவாயில்ல சாப்பிடணும். காலையில் அந்த சாப்பாடு எங்க இருக்கு?
கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து கிளம்பி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரா போகிற ரூட்டில் வந்து இருக்கோம். ஸோ ஒரு தாபாவில், இந்த தாபா. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ராக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராஜான்னு ஒரு அண்ணா. ஸோ அவர் தான்.
இப்போ இன்னும் மீன் ஆயிரும்.
ஸோ அவரும் தமிழ் ஆள் தான். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் வரைக்கும் போகிறாரு. ஸோ ராஜஸ்தான்லாம் தாண்டி ராஜஸ்தான் வரைக்கும் போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்மளும் எப்படி போகிறோங்கிறத பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். அண்ட் தாபாவில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஃபன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து இந்த தாபாவில் வந்து தண்ணி குடிக்கணும்னா நின்றுட்டு குடிக்க முடியாது, இதுக்கு மேலே வராது, உட்காந்து தான் குடிக்கணும். இந்த மாதிரி தான் வந்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வந்து செயின் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக லிஃப்ட் கேட்டு கிடைக்காம அதுக்கப்புறம் ஒரு லாரி வந்து கிடச்சிது. ஸோ உண்மையிலே சொல்கிறேன், வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக வந்து அங்கேருந்து கிடச்சிட்ருக்கு எனக்கு. ஏன்னா அந்த டிரைவரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது இருபத்தி நாலு வயசு ஒரு பையன் வந்து தனியாக வந்து அவர் பாட்டு ட்ராவல் பண்ணிக்கிட்டு ஸோ எப்படி வந்து இருக்காருங்கிறத இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஆனால் செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக வந்து லாரியாக தான் இருக்குது இங்கே.
இல்லை, நான் எப்பவுமே இறங்கி டயர் செக் பண்ணும்போது இதை ஒரு செக் பண்ணுவேன். சரி, எல்லாம் கரெக்டாக தானே இருக்கு, என்னத்துல போய் சும்மா சும்மா குமிச்சு பார்த்துட்டு இருந்தது அவட டயரை மட்டும் பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன். போல்ட்டு மட்டும் மாற்றி போட்டு கிளம்பிட வேண்டியதான்.
இல்லை ஒன்று ஒன்றா மொத்தமாக போயிருந்ததுன்னா ஆ
மொத்தமாக எங்கிட்டாவது கவுந்து அடிச்சிருப்போம்.
அவ்வளோதான், அதுதான் மேட்ரு. அதாவது லிஃப்ட்டு கேட்டு அவர்கிட்டயே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதான் இங்கே நடந்துன்னு இருக்குது. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் வரைக்கும் போகிறோம். ஸோ அவரு கூட தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ராவல் பண்ண போகிறோம் ஒரு ரெண்டு நாளைக்கு. ஆமாம்,
அதுதான் மெயின்னா.
ஆ
இது இவன் பவர்ட்ட பிளான் தான் இங்கே வந்தது.
ஆ
இல்லை நாங்கள் ஆனால் வாரம் வாரம் சுற்றுவோம், வெளியே வாரத்தில் எப்படியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு இது என்னன்னா ஒரு ரூபா செலவு பண்ணக்கூடாது, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தேவைக்கு மட்டும் சாப்பாடு, அதுக்கு மட்டும் பொறுமையாக போவோம். என்ன பண்ண போகிறோம் அர்ஜென்ட்டாக போயிட்டு.
மேல கடாயி சாக்கெட்டா துபாய் வடிவேலா துபாய்
மேல கடாரி காக்கனில கடாரி வடிவேலா துபாய். அப்புறம் ஐயோ விட்றா, என்ன பண்ண இதுதான் நினைக்கிறேன்.
கையில தான் வாங்கிட்டு வரணும்.
ஆ அந்த டைமில் பயந்து பயந்து வரணும்.
அதனால
ஆனால்
தெரியாது, யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் உள்ள வந்து எதுவும் எடுக்கிறவன் அதையும் பார்த்து எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க.
இருந்தாலும் நம்ம ரிஸ்க் தானே.
நிறைய நிறைய நடக்கும். இப்ப வந்து மெயினா இப்பனா வச்சாங்கன்னா டிரைவர் உள்ளதான்.
மெயினாக மொபைல் போவோம். மொபைலை அசால்ட்டாக எங்கேயும் வச்சிருக்க கூடாது.
நான்லாம் அப்படியே வச்சு வச்சு போயிடுவேன். மென்டல் நான் அப்படி தான் பண்ணுவேன்.
அசால்ட்டாக வைக்கக்கூடாது. ரோட்டில் ஃபோன் பேசிட்டு போயிடக்கூடாது.
ஆ.
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, அதெல்லாம் பண்ண நான் ஏன் நான் குஜராத்லாம் போனோம்னா அங்கே டீ கடைக்காரனே சொல்லிடுவேன், ஃபோன் பேசிட்டு போகாத, வண்டியை உள்ளே இருந்து பேச அப்படின்னு.
ஆமாம், அங்கே வந்தாங்கண்ணே.
அசல் நேரம்.
எதுக்குன்னா நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காமிச்சேன் இல்லையா, ஒரு போல்ட் வந்து மிஸ் ஆயிருக்குன்னு. ஸோ அந்த போல்ட்டை தான் ஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த லாரியில். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தாபாவில் குளிச்சுட்டு தா நம்ம வந்து டிரைவர் கூட சமைச்சு சாப்பிட்டுட்டோம். நல்லா சாப்பிட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு டீ வந்து சொல்லியிருக்கோம். அந்த டீயை சாப்பிட்டு மறுபடியும் இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானுக்கு கிளம்ப போகிறோம். ஸோ இதுதான் இன்றைக்கோட பிளான். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. ஒரு டிரைவர் வந்து அவர் கூட நாங்கள் பேசிக்கிட்டே, அவர் எங்கள் கூட அப்படியே ஃப்ரெண்ட் ஆகிட்டு, அவர் கூட சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி டே வந்து சரி சூப்பராக இருந்துச்சு. ஸோ நாளைக்கு என்ன நடக்குங்கிறது நாளைக்கு நான் சொல்கிறேன். அண்டு இதான் ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் டெய்லி வந்து ஒரு வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் மேக்ஸிமம். அண்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சொல்லாமல் தான் வந்திருக்கோம் இது வரைக்கும். ஏதாவது ஒன்று லைஃப்பில் ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிறதுக்காக தான். ஸோ அதனால தான் இது இந்த ட்ரிப்பே நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இதை கண்டினியூ பண்ணுறதுக்கு உங்களோட சப்போர்ட் எப்போவுமே தேவைப்படுது. ஸோ அது மட்டும் கண்டினியூவாக கொடுத்துட்டே இருங்க. Thank you. மணி கொடுத்தா தான் இந்த ட்ரக்கே வந்து மூவ் ஆகுங்க. இப்போ நான் தனியாக குளிச்சுன்னுக்குறான். ஆக்சிடென்ட் வந்து பார்த்தோம்.
அதுக்கெல்லாம் டஃப் கொடுக்கணும்.
Line help help.